பாரத பிரதமர் நாற்காலி ஆடிக்கொண்டிருக்கின்றது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்றுவேன் என்று துடித்த பிரதமருக்கு கிடைத்த நீதிதான் நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள். ஓசூரில் பெங்களூர் புகழேந்தி விமர்சனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அதிமுக முன்னாள் நிர்வாகியும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான பெங்களூர் புகழேந்தி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இதையடுத்து ஓசூரில் இயங்கி வரும் அம்மா உணவகத்திற்கு வந்து உணவு சாப்பிடுவார்களுக்கு தனது சொந்த செலவில் உணவு வழங்கினார். மேலும் அங்கு உணவு சாப்பிட வருபவர்களுக்கு சேர்ந்து தனது ஆதரவாளர்களுடன் மதிய உணவை சாப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சற்றும் எதிர்பார்க்காத விதமாக அண்மையில் அம்மா உணவகத்திற்கு சென்று சென்ற தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அம்மா உணவகத்தை மேம்படுத்த அரசு சார்பில் இருபத்தோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளார். இதற்காக அவரை மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். அம்மா உணவகத்திற்காக எந்த நிதியும் ஒதுக்காமல் ஏமாற்றி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அதையும் இங்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒதுக்கியவர் ஸ்டாலின். அதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். மத்திய அரசுடன் இணைக்க இல்லை என்றால் மத்திய அரசு எதையும் செய்ததா? பாரத பிரதமர் மோடி எதையும் செய்ய மாட்டாரா? பாரத பிரதமர் மோடி அவர்களையும் செயல். அதனால் நாற்பது எம்பிக்களும் அங்கு சென்று பேசிய ஏனெனில் என்றால் கதையெல்லாம் போய்விட்டது. அப்போது பாரத பிரதமர் நாற்காலி ஆடிக்கொண்டிருக்கிறது. அது நிரந்தரமான நாற்காலியா இல்லையா? அறுபது இடங்கள் தான் வித்தியாசத்தில் உள்ளது. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு கையில் தான் மத்திய அரசு ஆட்சி இருக்கின்றது. அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அந்த நாற்காலியை தள்ளிவிடுவார்கள் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவேன் என்றும் துடித்த பிரதமருக்கு கிடைத்த நீதிதான் நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள். ஆகவே அது நடக்காது. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி வலு பெற்றிருக்கின்றது. ஜனநாயகம் தழைத்து ஒதுங்கி இருக்கின்றது. இந்த பிரதமருக்கு பாரதிய ஜனதா கட்சியும் நினைத்ததை எல்லாம் செய்ய முடியாது. அதுவே நடக்கவே நடக்காது என்ற நிலைப்பாடு எழுந்துள்ளது. அதுதான் உண்மை என்று அவர் தெரிவித்துள்ளார். பேட்டி பெங்களூர் புகழேந்தி.
சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாழ்த்துக்களோடு தந்தை பெரியாரால் பெயரிடப்பட்ட இவன் இன்றைய தினம் பேரறிஞர் அண்ணா கொள்கையோடு அந்த வழியிலே வந்த இவன் இன்றைய தினம் பிறந்த நாளை கண்டு கொண்டிருக்கிறேன்.
முரளி லோகோ திருப்பு. ஆ,
என்னை இங்கே வரவேற்று கழக நிர்வாகிகள்,
லோகோ தெரியல.
அருமைக்குரிய அன்பு சகோதரர் நிர்வாகிகள் அனைவரும் வரவேற்று இன்றைய தினம் இங்கே இந்த பிறந்த நாளை கண்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் டாக்டர் ஜான் ஜெயச்சந்திரன் மற்றும் கவுடர் ஏனைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கத்தையும் மற்றவர்கள் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தெரிவிக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எனக்கு கிட்டத்தட்ட நீங்கள் நம்பவே முடியாது, இருபத்தைந்து வருடங்கள் தொடர்ந்து என்னுடைய பிறந்தநாளான ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி புரட்சி தலைவி அம்மா அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை பெறுகிறேன். அதில் முக்கியமாக ஒரு கட்டத்தில் ஒரு முக்கியமான காரணத்திற்காக யாரையும் பார்ப்பதில்லை ஒரு வாரம் என்று அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அதில் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியும் அடங்கும். அன்றைய தினம் நடராஜன் நினைக்கின்றேன், அவருடைய டெப்டி செக்ரட்டரி ஃபோன் வந்தது, உங்களை மாத்திரம் இருபத்தி ஒன்றாம் தேதி வர சொல்லிவிட்டார்கள் அம்மா என்று. அந்த ஜூலை இருபத்தி ஒன்று என்பது அவர்களுக்கும் நினைவிலே நிறுத்தி அன்போடு அழைப்பார்கள். அந்த தாய் இன்றைய தினம் இல்லை என்று சொன்னாலும் அவர்களது புகழ் என்றும் நிலைத்திருக்கும். ஆகவே அம்மா உணவகத்தை தேர்வு செய்து இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் இங்கே சாப்பிடுவோம், இங்கே வருபவர்களையும் சாப்பிட வைப்போம், அவர்களுக்கு எந்தவித தொந்தரவுமின்றி செலவுமின்றி அவர்களோடு சேர்ந்து சாப்பிடுவோம் என்று நினைத்தார்கள். ஆகவே இங்கே வந்து இப்பொழுது இந்த உணவு உணவு அருந்துவதிலே பங்கேற்றேன். அதுதான் இன்றைய சிறப்பு, என்னுடைய பிறந்த நாள் சிறப்பாக பண்ண. உங்கள் கேள்வி இருந்தால்
இப்போ அம்மா உணவகத்தில் உணவு சாப்பிட்டீங்க, எப்படி இருக்குது சாப்பாடு? முதல்வர் வந்து நிதி ஒதுக்கிருக்காங்க, என்ன எப்படி பார்க்குறீங்க அதை?
மிக ஒரு அருமையான கேள்வி, சரியான நேரத்தில் கேட்டீர்கள். கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன், நான் இங்கே இதே ஒசூரிலே நின்று காலை சிற்றுண்டியை ஆரம்பித்து வைத்த தமிழக முதல்வர் புரட்சி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜரால் உணவு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அது சத்துணவாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாற்றி சரித்திர நாயகனானார். மெருகூட்டியவர் புரட்சி தலைவி அம்மா. அதே வழியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை செய்தார்கள் என்று நான் பாராட்டி சென்றேன். ஆனால் சற்றும் எதிர்பார்க்க எதிர்பாராத விதமாக அம்மா உணவகத்திற்கு நேரிலே சென்று இருபத்தோரு கோடி ரூபாயை அவர்கள் அதனுடைய மேம்பாட்டிற்காக ஒதுக்கியிருக்கிறார்கள். இது இது பாராட்டுக்குரிய விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எங்களை பொறுத்தவரை நல்லவைகளை செய்யும் பொழுது பாராட்டுகிறோம், அது மக்களுக்கு எதிராக திரும்பும் பொழுது அதை எதிர்க்கிறோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் என்னுடைய மனதார நெஞ்சார அண்ணா திமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் நாங்கள் இருபத்தோரு கோடியை மேம்பாட்டு நிதியாக இந்த அம்மா உணவகத்திற்கு ஒதுக்கியதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன்.